அண்ணே, ரைட்டில் வாங்கண்ணே.
அண்ணே, அவரை கொஞ்சம் முன்னாடி வாங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் பணிவான வணக்கம். மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், வளர்ச்சித்துறை ஆணையர், தலைமைச் செயலாளர், சுற்றுலாத்துறை ஆணையர் உள்ளிட்ட அரசு அலுவலருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அத்தனை பேரையும் துறையின் சார்பிலே நான் அன்போடு வரவேற்கின்றேன். தமிழ்நாட்டின் சிற்பியாக திகழ்ந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தை 1971ஆம் ஆண்டில் உருவாக்கி நாட்டிற்கே முன்னோடியாக தமிழ்நாடு சுற்றுலாத்துறையை விளங்கச் செய்தார்கள். அவர் அன்று இட்ட அடித்தளத்தின் காரணமாக இன்று தமிழ்நாடு சுற்றுலாத்துறை நாட்டின் முன்னோடி மாநிலமாக விளங்கி வருகின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இலக்கான 1 ட்ரில்லியன் டாலர் பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு அடைவதற்கு சுற்றுலாத்துறை முக்கிய பங்காற்றி வருகின்றது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு கொண்டாடப்பட்டு வரும் இந்த வேளையில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் முக்கிய அங்கமாக விளங்கும் சுற்றுலா பிரிவிற்கு சுற்றுலா பயண சேவையை மெருகூட்டும் வகையில் சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டிற்காக வாங்கப்பட்டுள்ள 3 ரூபாய் கோடி மதிப்பிலான ஐந்து புதிய நவீன சொகுசு சுற்றுலா பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, கொஞ்சம் பேக் வந்துருண்ணா. அண்ணா, வண்டி தர்றேன், வண்டி தர்றேன் அண்ணா.
அண்ணா, அண்ணா.
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் பேக் வாங்க அண்ணா. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வந்து.
கொஞ்சம் அண்ணா, அண்ணா, கேமரா அண்ணா.
Camera sir. ஆ, அவ்வளோதான். அண்ணா, சரவணா, சரவணா.
அண்ணா, குறுக்க வராதீங்க.
நான் தலை வருதுண்ணா.
போதும் போதும் போதும்.
நான் கொஞ்சம் ஓரம் வாங்கண்ணா.
தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக சுற்றுலா பயண சேவைக்காக வழங்கப்பட்டுள்ள ஐந்து புதிய அதிநவீன சொகுசு பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சுற்றுலாத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள சிறப்பித்துள்ள மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அண்ணா, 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 அண்ணா. Thanks sir. அவ்வளோதான்.